நடிகையினுடைய கன்னத்தில் பலார்னு அற விட்டுருக்கிறாங்க ஒரு இராணுவத்தினுடைய துணை அதிகாரி. அவங்க வந்து gangana ranavath அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடிகையினுடைய கன்னத்தில் அரைந்த அந்த வீடியோ மிகப்பெரிய அளவில் 2 நாட்களாக சோசியல் மீடியாவில் ட்ரோல் செய்யப்படுது. பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. ஒரு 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 இராணுவ பிரிவை சார்ந்த ஒரு பெண் அதிகாரி இன்னொரு பெண், அதாவது இப்போ தற்போதைய நிலையில் எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை அரைஞ்சிருக்கிறாங்க. ஏன் அரைஞ்சாங்க, எதற்காக அரைஞ்சாங்க, இதை பற்றி தான் இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இந்த gangana ranavath அவர்கள் வந்து ஒரு நடிகையை தாண்டி அவர்கள் பேசக்கூடிய சில சர்ச்சையான கருத்துக்களுக்கு பல வழுக்கும் கண்டனங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஆனால் இருந்தும் இமாச்சல் பிரதேசில் மாண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எப்படி இவர்களை தேர்வு பண்ணாங்க மக்கள் அப்படின்றதான் தெரியல. மக்கள் இந்த அளவுக்கு இப்படி இருப்பாங்கன்றதும் தெரியலை. ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு சிஆர்பிஎஃபினுடைய ஒரு பெண் காவல் அதிகாரி வந்து பலமான செமையான அறையை அரைஞ்சிருக்கிறா. இவர்களை சிங்கப்பெண் அப்படின்னு சொல்கிறதா இல்லை இது அரைஞ்சது தப்பா அப்படின்றத இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். முடிந்து கடைசியில் எண்டில் உங்களுடைய கமெண்டை தெரிவிங்க. இது அடித்தது சரிதான், நம்ம எல்லாம் சொல்லக்கூடிய சிங்கப்பெண் இவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுனா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் அடித்தாங்க, எதனால் அடித்தாங்க அப்படின்றத பற்றி பார்க்க ஆரம்பிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு போலீஸ் ஒரு எம்பியை அடிப்பது சரிதானா அப்படின்றதான் இன்றைக்கி பெரிய அளவில் பேசப்படுது. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோவை ஒரு சின்ன விஷயமா கொண்டு வந்து என்னால் உங்ககிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த gangana ranavath அப்படின்னு யாருன்னு சொல்லிடுறேன். இரண்டாவது இந்த குல்விந்தர் கபூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க யாருன்னு பாருங்கள். முதல்ல இந்த நடிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க வந்து இப்போ சமீபத்தில் சந்திரமுகி 2 படத்தில் நடித்தவங்க. அதுக்கு முன்னாடி தாம் தூம் இப்படி தமிழில் சில படங்கள் நடித்தவங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹிந்தியில் சில படங்கள் நடித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பிரபல நட்சத்திரர்கள் சொல்லலாம், பிரபல முன்னணி நடிகைன்னு கூட சொல்லலாம். இந்த நடிகை சும்மா இல்லாமல் பாஜக ஆசை வார்த்தை காட்டினாங்களான்னு தெரியல, போய் டபாக்குன்னு ஆசையில் குதிச்சு ஒரு சீட்டு ஒன்று கொடுத்துருக்குறாங்க கங்கனா ரணாவத்துக்கு. அவங்க அதிலேருந்தே இது வரைக்கும், அதாவது பாஜகவில் இருக்கக்கூடிய நடிகைகள் நடிகர்கள், குறிப்பாக தமிழ் சினிமாவில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு எதிர்த்து ஒரு குரல் வந்துச்சு அப்படின்னா அந்த குரல் வலையை நசுக்கக்கூடிய அளவில் தான் அவங்களுடைய பதிவாக இருக்கும். அவர்கள் அவங்க மேலே தாக்குதல், அதாவது பேச்சு தாக்குதலாக இருக்கும். இப்படி பல விஷயங்களில் gangana ranavath அவர்கள் சிக்கியிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த gangana ranavath அவர்கள் சில பாஜகவில் சேர்றாங்க. பாஜகவில் சேர்ந்ததுக்கு பிறகு சில பாஜகவுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கான அந்த கருத்து தாக்குதல் இருக்குல்ல, கருத்து மோதல், அதை வந்து மிக கடுமையான அளவில் சொல்கிறது. எப்படின்னா, இப்போது அஸ்வின் அவர்கள் ஒரு விஷயத்தை பேசும் பொழுது அவங்கள வந்து இந்த மாதிரி பாகிஸ்தான் தீவிரவாதி அப்படின்ற மாதிரி சித்தரித்து பேசுறது, ரொம்ப தைரியமான முறையில் பேசுறது. ஏன் அப்படின்னா பாஜகவில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க எவனுக்கும் பயப்படவும் தேவையே அவசியமே இல்லை. ஏன்னா அவர்கள் அந்த மாதிரியான உருவெடுக்கப்பட்டவர்கள். நான் அதுக்காக குறிப்பாக எல்லாரையும் சொல்ல விரும்பலை, தப்பு சொல்ல விரும்பலை. ஏன் அப்படின்னா இந்த நடிகை, அதாவது ஒரு நடிகை, சமூகத்தில் ஒரு பிரபலமான ஆள், இந்த நடிகை வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணால் யார் தட்டி கேட்பா?
இப்போ பத்தாவதுக்கு அவங்க எம்பி வேறு, அதிகாரம் வேறு கையில் இருக்குது, யார் தட்டு கேட்டா அப்படின்றத தாண்டி அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் நடந்த இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அந்த கங்கனா ரணாவத்தை அறைந்த குல்விந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஆர்பிஎஃப் அந்த வீரர் வந்து கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிருக்கிறாங்க. அவங்க அதை இந்த சண்டிகர் விமான நிலையத்திலிருந்து டெல்லி புறப்பட்ட இந்த gangana ranavath அவர்கள் அந்த செக்கினை தாண்டி தன்னுடைய அதாவது சோதனைக்கு தாண்டி வெளியே வரும்போது ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வேகமாக வந்து பலார்னு அரைஞ்சிருக்கிறாங்க. அந்த அரைச்செல்லாம் கன்னத்தில் அந்த 5 விரலும் அப்படி பதிஞ்சிருக்கு. ஒரு பெண் காவல் அதிகாரி, ஒரு இராணுவ அதிகாரி ஒரு இன்னொரு பெண்ணை தாக்கும் பொழுது அது இதுவே பெரிய சர்ச்சையாகுதுன்னா, ஒரு ஆண் ஆணை தாக்கியிருந்தால் இன்னும் எவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்கும், ஒரு ஆண் பெண்ணை தாக்கியிருந்தால் எவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நேற்றைக்கு எனக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு யோசனையாகவே வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அடித்ததுக்கான காரணம், அதாவது முதல்ல அடிச்சிருக்கிறாங்க, அடித்ததுக்கு பிறகு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, உடனடியாக அந்த குல்விந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஆர்பிஎஃப் வந்து பஞ்சாபை சார்ந்தவங்க. உடனே கங்கனா ரணாவத் ஒரு வீடியோ ஒன்று பதிவிடுறாங்க. அந்த வீடியோவில் இந்த மாதிரி என்னை நலம் விசாரிக்க என்னுடைய நலம் விரும்பிகளை வந்து நிறைய ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பஞ்சாபில் தற்போதைய நிலை வரைக்கும் தீவிரவாதம் அதிகமாகிக்கிட்டு இருக்குது, இது எங்கே போய் நிற்க போகிறாங்கன்னு தெரியல, எனக்கு அதை நினச்சாதான் கவலையாக இருக்குன்னு சொல்லி இன்னொரு சர்ச்சையை கிளப்பிட்டுருக்கிறாங்க. பஞ்சாபில் தீவிரவாதிகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் பஞ்சாபை குறிப்பிட்றாங்க அப்படின்னா, காலிஸ்தான் போன்ற அமைப்பினர்கள் அவங்க வந்து பாகிஸ்தானும் தேவையில்லை, எங்களுக்கு இந்தியாவும் தேவையில்லை, தனி நாடு வேணும்னு சொல்லி இங்கிருந்து மட்டுமில்லை கனடாவில் இருந்து கூட அவர்கள் ஒரு பிரிவினையை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா பொறுத்தளவு பிரிவினை பேசினாலே அவங்க வந்து தேச துரோகி அப்படின்ற மாதிரி தான் இங்கே பேசப்படும். ஸோ அதனால தான் அவங்க gangana ranavath அவர்கள் இந்த மாதிரி பஞ்சாபில் இருக்கிறவங்க தீவிரவாதிகள் ஆக இருக்கிறாங்க, அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் பக்கம், அதாவது இந்த குல்விந்தர் அவர்கள் பக்கம் பேசும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய அம்மாவிற்காக நான் 1000 வேலைகளை கூட இழக்க தயாராக இருக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா அவங்க பேசிய பேச்சு இருந்தது. நான் என்னை பெத்த தாய்க்காக, எனக்கு இந்த உலகத்தில் உயிர் கொடுத்த என்னுடைய அம்மாவுக்காக நான் 1000 வேலையை கூட தூக்கி எறிய ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இராணுவத்தினுடைய மிக மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி, பெண் அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய கணவரும் சிஆர்பிஎஃப்ல பணியாற்றக்கூடியவங்க தான். இந்த இருவரும் தான் ஒரே விமான நிலையத்தில் பணியாற்றிருக்காங்க. இது என்ன நடந்தது அப்படின்னா, 3 வேளாண் தடை சட்டத்தை டெல்லியில் தொடர்ந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. குறிப்பாக பஞ்சாபில் விவசாய சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நபரினுடைய சகோதரி தான் அந்த குல்விந்தர் அவர்கள்.
இந்த நம்ம பெண் அந்த சிஆர்பிஎஃப் வீரர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கங்கனா ரணாவத்தை பார்த்துட்டு வேகமாக வந்து அரைஞ்சிருக்கிறாங்க. அரைஞ்சதுக்கு பிறகு அவர் மேலே வழக்கு பதிவுப்பட்டிருக்கிறது, இடைக்கால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி எங்கள் அம்மாவை 100 ரூபாய்க்காக போகிறவ அப்படின்ற மாதிரி கொச்சையாக பேசுகிறாங்க, எனக்கு அது பிடிக்கல, விவசாயத்துக்கு ஆதரவாக கொடுக்காம அதை கொண்டு வரக்கூடிய அரசுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க இவங்க, அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இதில் அடிக்கிறது வன்முறைக்கு வன்முறை தான் அப்படின்றது தீர்ப்பாகுமானா இல்லை. ஆனால் ஒரு தாயை இந்த அளவுக்கு சித்திரவாத ஒரு கேவலமாக சித்தரிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது இல்லையா? ஏன்னா கங்கனா ரணாவத்தும் ஒரு பெண்மணி, கங்கனா ரணாவத்தை பெற்றெடுத்ததும் ஒரு பெண்மணி. ஆக கங்கனா என்னதான் உச்சத்தில் அதிகாரத்தில் இருந்தாலும் தன்னை போன்ற சக மனுஷர்களாக, தன்னை போன்ற சக மனிதர்களுடைய தேவைகளையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டு பேசணும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் ஒரு கருத்தாக இருக்குது. இதில் பெண் அந்த சிஆர்பிஎஃப் வீரர் அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேளாண் தடை சட்டத்துக்கு அவங்க வந்து போராடும் பொழுது அவங்கள கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க. விவசாயிகள் வந்து 100 ரூபாய்க்காக போகிறாங்க, அது அதில் எங்கள் அம்மாவும் அதில் போராடினாங்க. ஏன்னா விவசாயத்தை இன்றைக்கி அழிப்பதற்கு modi அரசு மிகப்பெரிய அளவில் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறது. வேளாண் துறை புதிய சட்டை, புதிய வேளாண் துறை சட்டம், இப்படி பல வகையான சட்டங்களை போட்டுக்கொண்டு விவசாயத்திற்கு ஆல்ரெடி விவசாயம் நடக்க மாட்டேது, தண்ணி கொடுக்க மாட்டாங்க, தண்ணி மழை பெய்ய மாட்டேங்குது, இப்படி பல பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் இந்த மாதிரி modi அரசு வந்து கொண்டு வந்த சட்டங்களை எதிர்த்து பஞ்சாபினுடைய விவசாயிகளில், பஞ்சாபை பொறுத்தளவு மெஜாரிட்டி விவசாயிகள் தான், விவசாயம் தான் பஞ்சாபில் மிகப்பெரிய அளவில் ஒரு விளைபொருளாக இருக்கிறது, ஒரு எப்படி ஒரு வருவாயாக இருக்கிறது. அந்த வருமானத்திற்கும் அந்த விளைச்சலுக்கும் தடை போடக்கூடிய வகையில் modi அரசு ஒரு செயலை செய்யுது. அதை உடனடியாக எதிர்த்து தலையிடுறாங்க பஞ்சாப் விவசாயிகள். அதற்கு இவங்க கங்கனா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு பதிவு ஒன்று போகிறாங்க. இந்த மாதிரி 100 ரூபாய்க்காக இவங்கெல்லாம் போய் போராடுறாங்க, ஒரு 200 ரூபாய்க்காக இவங்கெல்லாம் போராடுறாங்க. இது எவ்வளவு அபத்தமான பேச்சு. ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறீங்க, தற்போது மக்கள் உங்களை நம்பி எம்பியாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இல்லை, எனக்கு அதில் முறைகேடாக இருக்குது, நம்பியா இல்லை எதுவும் குளறுபடி நடந்தான்னு தெரியல, மேபி பார்க்கலாம். மக்களுடைய ஆதரவு யார் பக்கம் கொடுத்துருக்குறாங்கன்றது மக்களுக்கு தான் தெரியும், நம்ம எதுவும் பேச முடியாது. ஸோ ஒரு நடிகைக்காக அவங்க ஓட்டை போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிலைமைகள் தான் நடக்கும். மக்களுடைய தேவைகளை புரிந்தவனாக இருக்கிறானா? இதில் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அருமையாக சொல்லுவாங்க, நம்மளுடைய வேர்வையை எதற்காக ஒரு துளி வேர்வை இந்த எனக்கு ஓட்டு போட்டவன் சிந்துறான், அவனுக்காக நான் பார்லிமெண்ட்டில் என்ன பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறவனா இருக்கானான்றதை நீ பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு தமிழ்நாட்டில் சொன்னாங்க. ஆனால் இமாச்சலில் மாண்டி பகுதியில் மக்களுக்காக ஆதரவாக இல்லாத எம்பி இந்த கங்கனா யாருக்காக ஆதரவாக இருக்க போகிறாங்க அப்படின்ற கேள்வி நமக்குள்ளே வருது. ஏன் இந்த குற்றச்சாட்டு இப்போ நான் முன்வைக்கிறேன் அப்படின்னா, ஒரு மக்கள் ஆதரவாக போராடுறாங்க, நீங்கள் எதிர்த்து பேசுறீங்க. இல்லை, உங்களுடைய வேலையை எதிர்த்து பேசுறது. ஏன்னா நீங்கள் ஆளும் கட்சியில் இப்போ தற்போதைய ஆட்சி அமைக்க போகக்கூடிய modi அரசில் எம்பியாக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் யாருக்கு ஃபேவராக பேசுவீங்க? மக்களுக்கு ஆதரவாக பேசுவீங்க இல்லையே, அந்த சர்வாதிகார ஆட்சிக்கு ஆதரவாக தான் பேசுவீங்க gangana ranavath. அதுக்காக ஒரு சிஆர்பிஎஃப் வீரரை ஒரு எம்பியை அடிக்கலாமா, இது சரியானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு சாதாரண மனுஷர் கூட இல்லை. அவங்க இன்றைக்கி ஒரு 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 பதவியில் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பதவியில் எம்பியாக இருக்கிறாங்க. அவர்களை இந்த சிஆர்பிஎஃபினுடைய பெண் காவலர் அடித்தது சரியானது அல்ல அப்படின்றது தான் இன்னொரு கருத்தாக கூட இருக்கிறது. உங்களுக்கு என்ன தோணுது? இது சரியானது தான்? இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கங்கனாவை ஒரு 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 காவல் ஒரு இராணுவத்துறை அதிகாரி அடித்தது சரிதான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள் இப்படி தொடர்ந்து அரசியல்வாதிகள் பக்கமே நடந்தது அப்படின்னா மக்களுக்கு அரசியல்வாதி மேலே நம்பிக்கை இருக்காது. ஆனால் இந்த இராணுவ அதிகாரி போல எல்லா இராணுவ அதிகாரிகளும் எல்லா அரசியல்வாதிகளும் தட்டி கேட்பாரே ஆனால் இங்கே ஊழலோ இன்னும் சொகுசு வாழ்க்கையோ பணம் மேலும் மேலும் சம்பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்போ கிடைக்காமல் போகும் அப்படின்றது என்னுடைய ஒரு மேபி பார்வையாக கூட தப்பாக இருந்தால் திருத்திக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் நேற்றைக்கு ஒரு விமான நிலையத்தில், அதுவும் பலரும் முக்கியஸ்தர்களும் கூடக்கூடிய ஒரு இடம் விமான நிலையம், அந்த விமான நிலையத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகை தற்போதைய ஒரு எம்பி அவர்களை கன்னத்தில் அறைந்திருக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.